أشهد أن لا إله إلا الله.
السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, மகத்துவமிக்க ரமலான் மாதத்தினுடைய 15வது நாளின் இரவு நேர தொழுகையை முடித்ததற்கு பிறகு நாம எல்லோரும் அல்லாஹுடைய வீட்டிலே அமர்ந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நாம தொழுத இந்த இபாதாத்துகளை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஏற்றுக்கொள்வானாக. நாம செய்யக்கூடிய வணக்க வழிபாடுகள் அனைத்தையும் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ஏற்றுக்கொண்டு அதனுடைய பரிபூர்ணமான நன்மைகளை அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நமக்கு இம்மையிலையும் தந்து அருள் புரிவானாக, மறுமையிலையும் தந்து அருள் புரிவானாக என்கிற பிரார்த்தனையை அல்லாஹ்விடத்திலே வேண்டியவனாக, அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன நபிமொழிகள்ல இன்னைக்கு நாம தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு நபிமொழி என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, பொதுவாகவே இந்த இஸ்லாமிய மார்க்கத்துல ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தடை செய்யப்பட்ட சில காரியங்கள் இருக்கிறது. அதே மாதிரி இந்த இஸ்லாமிய மார்க்கத்துல ஆண்களுக்கு மட்டும் தடை செய்யப்பட்ட காரியங்கள் இருக்கிறது. இது வந்து அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் இந்த மார்க்கத்துல நமக்கு என்ன செய்திருக்கிறாங்க, சொல்லி தந்திருக்கிறாங்கம்மா. அந்த அடிப்படையில ஆண்களுக்கு மட்டும் தடை செய்யப்பட்ட ஒரு காரியம் என்னது அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அஹத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம ஹரீரன் ஃபஜஅலஹு ஃபீ யமீனிஹி வ அஹத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம தஹபன் ஃபஜஅலஹு ஃபீ ஷிமாலிஹி இன்ன ஹாதைனி ஹராமுன் அலா துக்கூரி உம்மத்தி என்பதாக அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன செய்யறாங்க, சொல்றாங்க. இந்த ஹதீஸ்ல வந்து ஆண்களுக்கு மட்டும் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தடை செய்யப்பட்ட இரண்டு விஷயங்களை என்ன செய்யறாங்க, சொல்லி தராங்க. பெண்களுக்கு வந்து அந்த தடை கிடையாது. இந்த ஹதீஸ்ல அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன பண்றாங்க, அவங்களுடைய உம்மத்தில இருக்கக்கூடிய ஆண்களுக்கு மட்டும் தடை செய்யப்பட்ட இரண்டு காரியங்கள், பெண்களுக்கு வந்து அந்த தடை பொருந்தாது.
ஆண்களுக்கு மட்டும் தடை செய்யப்பட்ட இரண்டு காரியங்கள் என்னது அப்படின்னு கேட்டோம்னா, அகத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம, அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கையில் எடுத்தார்கள். எதை எடுத்தாங்க? ஹரீரன், பட்டு துணி இருக்குது இல்லையாம்மா, பட்டு துணி, பட்டு பட்டு சில்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பட்டு, அந்த பட்டு துணியினுடைய ஒரு துண்டை என்ன செய்யறாங்க அல்லாஹ்வுடைய ரசூல் எடுக்கிறாங்க. முழு பட்டு துணியும் எடுக்கல. ஹரீரன் அதாவது வந்து பட்டு துணியினுடைய ஒரு துண்டை என்ன செய்யறாங்க அல்லாஹ்வுடைய ரசூல் வலது கையில இப்படி எடுக்கிறாங்க. எடுத்து ஃபஜஅலஹு ஃபீ யமீனிஹி, வலது கையிலே வைத்துக் கொண்டார்கள். இப்படி வச்சுக்கிட்டு சஹாபாக்கள்கிட்ட காமிக்கிற மாதிரி என்ன செய்றாங்க, வைக்கிறாங்க. பட்டு துணி எடுத்தாச்சா? வ அகத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம, அல்லாஹ்வுடைய ரசூலை எடுத்தாங்க. தஹபன், தங்கத்தை எடுத்தாங்க. எடுத்துட்டு ஃபஜஅலஹு, அந்த தங்கத்தை வைத்தார்கள். ஃபீ ஷிமாலிஹி, இடது கையிலே வைத்தார்கள். அப்ப வலது கையில பட்டு துணியினுடைய ஒரு துண்டு இருக்குது, இடது கையில தங்கத்தினுடைய ஒரு துண்டு என்ன செய்கிறது இருக்கிறது. இந்த ரெண்டையும் வச்சுக்கிட்டு நபித்தோழர்களிடத்துல அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? இன்ன ஹாதைனி ஹராமுன் அலா துக்கூரி உம்மதி, இந்த ரெண்டும் என்னுடைய உம்மத்துல இருக்கக்கூடிய ஆண்களுக்கு ஹராமாக இருக்கிறது. என்னுடைய உம்மத்துல இருக்கக்கூடிய ஆண்களுக்கு இந்த ரெண்டும், இந்த ரெண்டும்னா என்னது? அந்த பட்டு துணி இருக்குது பாருங்க, அதுவும் தங்கம் இருக்குத அதையும் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, என் உம்மத்துல இருக்கக்கூடிய ஆண்களுக்கு இது தடை செய்யப்பட்டிருக்கிறது என்பதாக அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன செய்யறாங்க சொல்றாங்கம்மா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவினுடைய அந்த தெருவில் அப்படியே நடந்து வாராங்க. நடந்து வந்தோம்னா ஒரு நபித்தோழரை பார்க்கிறாங்க. அந்த நபித்தோழர் என்ன பண்ணாங்க அப்படின்னு கேட்டோம்னா, விரல்ல வந்து தங்க மோதிரத்தை என்ன செஞ்சிருக்காரு, போட்டிருக்கிறார். விரல்ல தங்க மோதிரத்தை என்ன செய்றாங்க, போட்டிருக்கிறாங்க. போட்டோம்னா உடனடியாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரை பார்த்துட்டு சொல்றாங்க, நரக நெருப்பினுடைய ஒரு துண்டை நீ விரல்ல மாட்டிருக்கப்பா. நரகத்தினுடைய நெருப்பு இருக்குது இல்லையா, அந்த நெருப்புல இருக்கக்கூடிய ஒரு துண்டை எடுத்து நீ விரல்ல மாட்டிருக்கிற என்பதாக சொல்லி அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன பண்ணாங்க, உரிமையோடு அவர் கையை பிடிக்கிறாங்க. கையை பிடிச்சி மோதிரத்தை கலட்டி எடுக்கிறாங்க. கலட்டி எடுத்து தூர விட்டு இப்படி எறிகிறாங்க. சுபஹானல்லாஹ். அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன பண்றாங்க, ஒரு நபித்தோழரை பார்க்கிறாங்க. பார்த்தோம்னா அவருடைய விரல்ல என்ன மாட்டிருக்கிறாரு, தங்க மோதிரம் மாட்டிருக்கிறார். தங்க மோதிரத்தை மாட்டிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்த உடனே சொல்றாங்க, நரகத்தினுடைய துண்டை நீ விரல்ல மாட்டிருக்கிற அப்படின்னு சொல்லி போட்டு அல்லாஹ்வுடைய ரசூலே என்ன பண்ணாங்க, அந்த மோதிரத்தை புடுங்குறாங்க. புடுங்கி எடுத்து இப்படி விட்டு எரிஞ்சிட்டு என்ன செய்றாங்க, போய்கிட்டே இருக்கிறாங்க. உடனே பக்கத்துல இருக்கக்கூடிய அவங்களுடைய நண்பர்கள் சொல்றாங்க, அந்த மோதிரத்தை வந்து அல்லாஹ்வுடைய ரசூல் தூர விட்டு எரிஞ்சிட்டு போயிட்டாங்க தானே, எடுத்துட்டு போப்பா வீட்டுக்கு அப்படிங்கிறாங்க. எடுத்துட்டு போனோம்னா நீ என்ன செய்யலாம், நீ தானே போடக்கூடாது, ஆம்பளையாக இருக்கக்கூடிய உனக்கு தான் தடையே தவிர உன் வீட்டுல போய் பெண்கள் இருக்கிறாங்களா இல்லையா, உன் மனைவி இருக்கிறாங்களா இல்லையா, உன் பொம்பளை பிள்ளை இருக்கிறாங்களா இல்லையா, உன்னுடைய சகோதரிகள் இருக்கிறாங்களா இல்லையா, வீட்டுல பெண்கள் சொல்லி போட்டு இருக்கத்தானே செய்வாங்க. அந்த மோதிரத்தை எடுத்து கொண்டு போய் பெண்கள் கையில கொண்டு போய் கொடு அப்படிங்கிறாங்க. அந்த நபித்தோழர் சொன்ன வார்த்தையை தாம கவனிக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த சமுதாயத்தை வார்த்து எடுத்திருக்கிறாங்க பாருங்க. ஆனா வந்து இன்னைக்கெல்லாம் வந்து அந்த ஒரு நபிகள் நாயகத்தினுடைய அந்த தடை, நபிகள் நாயகத்தினுடைய அந்த எச்சரிக்கை, அதெல்லாம் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய சமகாலத்துல இருக்கக்கூடிய இந்த உம்மத்து அதுல ரொம்ப கவனம் இல்லாம இருக்கிறாங்க. அந்த மக்கள் என்ன பண்றாங்க, எடுத்து கொண்டு போய் பொம்பளை பிள்ளைகிட்ட கொண்டு போய் குடுடே அப்படிங்கிறாங்க. அந்த நபித்தோழர் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய ரசூலு என்னுடைய விரல்ல இருந்து புடிங்கி தூர விட்டு எரிஞ்சிட்டாங்கன்னா அதை நான் எடுக்கவே மாட்டேன். அதை நான் எடுத்து கொண்டு போய் பொண்டாட்டி கையில கொடுக்கறது, பொம்பளை பிள்ளை, அது நான் செய்யவே மாட்டேன். என்ன சொல்லி விட்டு எரிஞ்சாங்க, நரக நெருப்ப மாட்டிருக்கடான்னு சொல்லி போட்டு எரிஞ்சாங்க, அது அப்படியே கிடக்கட்டும் என்பதாக அந்த நபித்தோழர் என்ன பண்றாங்க, மற்ற நண்பர்களுக்கு என்ன செய்யறாங்க, விஷயத்தை சொல்றாங்க. இது ஒரு செய்தி. அப்ப என்ன புரிகிறது, முந்தின ஹதீஸ்ல வந்து பட்டு துண்டையும் தங்கத்தையும் எடுத்து வச்சுட்டு ரசூல்லா சொல்றாங்க ஆம்பளைங்க போடக்கூடாது அப்படிங்கிறாங்க. இந்த ஹதீஸ்ல என்ன புரியுது, ஒரு ஆம்பளை தங்க மோதிரத்தை போட்டுக்கிட்டு இருந்தாரு, அல்லாஹ்வுடைய ரசூல் புடுங்கி தூர விட்டு எரிஞ்சிட்டாங்க அப்படின்னு போட்டு இந்த ஹதீஸ்ல புரியுது. இன்னொரு ஹதீஸ பாருங்களேன். நஜ்ரான் தேசம் இருக்குது இல்லையாமா, அந்த நஜ்ரான் தேசத்துல இருந்து அல்லாஹ்வுடைய ரசூலை பார்ப்பதற்காக வேண்டி ஒரு நபித்தோழர் என்ன பண்றாங்க, வாராங்க. எங்க இருந்து வராரு, நஜ்ரான்ல இருந்து என்ன செய்யறாங்க, வாராங்க. நஜ்ரான்ல இருந்து கிளம்பி வந்தோம்னா அல்லாஹ்வுடைய ரசூலை பார்ப்பதற்காக வேண்டி மஸ்ஜிது நபவிக்கு வாராங்க. அல்லாஹ்வுடைய ரசூலை பார்க்க வாராங்க. நபிகள் நாயகம் என்ன பண்றாங்க, வந்த நபரை விட்டும் தன்னோட முகத்தை திருப்பி விடுகிறார்கள். உடனே அந்த நபித்தோழர் கேட்கிறாங்க, அல்லாஹ்வுடைய ரசூலை உங்களை பார்ப்பதற்காக வேண்டி அங்கா இருந்து நான் என்ன செஞ்சிருக்கிறேன், இங்கா வந்திருக்கிறேன், முகத்தை திருப்பி போட்டீங்களே. ரசூல்லா சொல்றாங்க, தங்க மோதிரம் அணிஞ்சிருக்கிற பார் அப்படிங்கிறாங்க. அப்ப இந்த ஹதீஸ் எல்லாம் வந்து நமக்கு எதை காட்டுது அப்படின்னு கேட்டோம்னா, இந்த சமுதாயத்துல இருக்கக்கூடிய ஆண்கள் தங்க மோதிரம் அணியக்கூடாது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கம்மா. அதாவது வந்து இன்னைக்கு நம்ம பழக்கத்துல நீங்க பாருங்களேன், இந்த இஸ்லாமிய உம்மத்துல திருமண வைபவம் சொல்லிப்பட்டு எடுக்கிறாங்க பாருங்க. திருமண வைபவம் மாஷா அல்லாஹ், நரகத்தினுடைய விளிம்புல நாமெல்லாம் இருந்தோம், நரகத்தினுடைய விளிம்புல இருந்தோம். ஒதுக்குரு, நீங்கள் நினைத்து பாருங்கள், இது குந்தும் அஅதாஅன் ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும் ஃபஅஸ்பஹதும் பினிஅமதிஹி இஹ்வானா வகுந்தும், நீங்கள், அலா ஷஃபா ஹுஃபரத்தி மினன் நாரி, இந்த இறை தூதர் உங்களுக்கு மத்தியில வருவதற்கு முன்னாடி உங்களுடைய நடவடிக்கைகள் எப்படி இருந்துச்சு? நரக படுகுழியில போய் விழக்கூடிய எல்லா காரியத்தையும் நீங்க செஞ்சீங்க. திருமறை குர்ஆன்ல அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லக்கூடிய செய்தி என்ன? வகுந்தும், நீங்க இருந்தீங்க, அலா ஷஃபா ஹுஃபரத்தி மினன் நாரி, நரக படுகுழியில போய் விழக்கூடிய எல்லா காரியத்தையும் நீங்க செஞ்சீங்க. இந்த இறை தூதர் வந்து என்ன பண்ணாங்க? அதுல இருந்து உங்களை வார்த்தை எடுத்தாங்க, வென்றெடுத்தாங்க. மாஷா அல்லாஹ், தௌஹீதுல இருக்கக்கூடிய சகோதரருடைய கல்யாணத்தை நீங்க பாருங்க. தௌஹீதை, ஓரிரை கொள்கையை ஏற்றுக்கொண்ட, குர்ஆன் சுன்னாவை பின்பற்ற வேண்டும் என்ற உறுதியான லட்சியத்தோடு ஏற்றுக்கொண்ட இன்றைய மணமகன்களை பாருங்க. பள்ளிவாசல்ல திருமணத்தை நடத்துறாங்க. அவங்க உடம்புல பாத்தீங்கன்னா மாலை கிடையாது. அவங்க உடம்புல பார்த்தோம்னா மற்ற மற்ற பிற மதத்தினுடைய எந்த அனாச்சாரங்களும் கிடையாது. சிம்பிளா வாராங்க, திருமணம் முடிக்கிறாங்க, போய்கிட்டே இருக்கிறாங்க. கையில காலில் வந்து ஏதாவது தங்கத்தை அணிஞ்சுக்கிட்டு வராங்களா? இந்த ஓரிரை கொள்கையை ஏற்றுக்கொண்டதனுடைய ரிசல்ட் என்னது? இந்த தௌஹீது கொள்கையை ஏற்றுக்கொண்ட இளைஞர்கள்ட்ட இருந்து வெளிப்படக்கூடிய வந்து அந்த இஸ்லாத்துடைய அடையாளம் என்னது? பள்ளி வாசல்ல திருமணம், கையில ஒண்ணுமே கிடையாது. ஒரு வெள்ளி மோதிரம் மட்டும் போட்டுக்கிடுவாங்க, கையில ஒண்ணுமே கிடையாது. நாங்கள் தான் அஹ்லு சுன்னத்துல் ஜமாஅத்து என்று சொல்லக்கூடிய மற்ற மற்ற திருமணத்தை எடுங்க, மற்ற மற்ற திருமண மண்டபத்தை போய் பாருங்க, ஆபரண தங்கங்கள் அணிஞ்சுக்கிட்டு மணமகன் இருப்பாங்க. மணமகன் என்ன பண்ணுவாங்க? இருப்பாங்க. அந்த மணமகனுடைய கையை புடிச்சுக்கிட்டு பள்ளிவாசல் இமாம ஈஜாபு கபுல் சொல்லி கொடுப்பார். கையில என்ன இருக்கும்? தங்க மோதிரம் இருக்கும். புடிச்சுக்கிட்டு ஈஜாபு கபுல் சொல்லி கொடுப்பார். அப்ப இந்த உம்மத்துல இருக்கக்கூடிய ஆண்களுக்கு செய்யப்பட்டிருக்கிறது, தடை செய்யப்பட்டிருக்கிறது. இன்னொரு விஷயத்தை உங்க கவனத்துக்கு நான் கொண்டு வரேன். நம்ம நம்ம வீடுகள்ல வந்து பிறக்கக்கூடிய ஆம்பளை பிள்ளைங்க இருக்கிறாங்க பாருங்க. இந்த குழந்தைகள் தங்க போட்டு என்ன செய்றாங்க? பெற்றோர்கள் அழகு பாக்குறாங்க. யாருக்கு? குழந்தை பாப்பா, ஆம்பளை பையன். அந்த ஆம்பளை பையனுக்கு அந்த பெற்றோர்களுக்கு ஆசையா, வாப்பா அம்மாவினுடைய பெற்றோர்கள், பாட்டி உம்மா இருக்கிறாங்கல்ல, உப்பா உம்மா வாப்பமா இருக்கிறாங்கல்ல, இவங்களுக்கு ஆசை. என்ன ஆசை? பிறந்த ஆம்பளை பையனுக்கு, குழந்தைக்கு தங்க செயினை போடு, தங்கத்துல இருக்கக்கூடிய மோதிரத்தை போடு, தங்க காப்பை போடு. ரசூலு தெளிவா தடுக்கிறாங்க. எப்படி? ஆம்பளை பிள்ளைங்களுக்கு அதை மாட்டி விட்டோம்னா நரகத்தினுடைய துண்டை நீங்க என்ன செய்றீங்க, மாட்டுறீங்க என்பதாக அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன செய்றாங்க, சொல்றாங்கம்மா. அப்ப நாம புரிந்து கொள்ள வேண்டிய, தங்கத்தின் மீது ஒரு பற்று இருக்கத்தான் செய்யும். தங்க நம்ம நாட்டுல பாருங்க, நீங்க வெளிநாடுகளை ஃபுல்லா எடுத்து பாருங்க, நம்ம நாட்டை பாருங்க, தங்கத்தின் மீது இந்த இந்தியா, இந்த ஸ்ரீலங்கா, இந்த பாகிஸ்தானு, இந்த பங்களாதேஷ், இதே மாதிரி நாடுகள்ல தான் தங்கத்தின் மீது மோகம் அதிகமாக இருக்குதே தவிர, நீங்க மற்ற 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 வெளிநாடுகளை ஃபுல்லா, ஐரோப்பிய கண்ட்ரிகளை ஃபுல்லா எடுத்து பாருங்க, தங்கம் என்பது வந்து அது வந்து ஸ்டோரேஜ் பண்ணக்கூடிய மேட்ரு கிடையாது, ஸ்டோரேஜ் பண்ணக்கூடிய மேட்ரு கிடையாது. அது வந்து வெளிநாடுகள்லாம் நீங்க போய் பாத்தீங்கன்னா ஒரு வெள்ளி செயின், ஒரு டைமண்ட் செயின் ஒன்று போட்டுக்கிடுவாங்க, முடிஞ்சு போச்சு. ஆனா நம்ம நாட்டுல வந்து அந்த தங்கத்தினுடைய மோகம் எப்படி போயிருச்சு அப்படின்னு கேட்டோம்னா, பிறந்த ஆம்பளை பையனுக்கும் என்ன செய்யறது, தங்க மோதிரம் போடுறது. பிறந்த ஆம்பளை பையனுக்கு என்ன செய்யறது, தங்க செயினை போடுறது. அவன் ஆம்பளை பையன், அவனுக்கு கொலுசு தங்கத்துல மாட்டி விட்டுருப்பாங்க. அவன் ஆம்பளை பையன் கையில காப்பை மாட்டி விட்டுருப்பாங்க. நம்ம கலாச்சாரம் வந்து வேற எதையோ நோக்கி போய் இப்ப பாருங்க, இந்த சாமி ரசூல் சலாசன் சொல்றாங்க, இந்த ஒரு ஹதீஸை மட்டும் உங்க கவனத்துக்கு நான் கொண்டு வரேன். அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்றாங்க, எப்பா தங்க பாத்திரம், வெள்ளி பாத்திரம், இதுல வந்து நீங்க சாப்பிடாதீங்க, இதுல வந்து நீங்க நீர் ஆகாரம் அருந்தாதீங்க சொல்லிட்டு ரசூல்லா சொல்றாங்க, இந்த தங்கமும் வெள்ளியும், ஆண்களை வச்சு பேசுறாங்க, இந்த தங்கமும் வெள்ளியும் யாருக்குரியது? இறை நிராகரிப்பாளர்களுக்கு உரியது. ஆண்களாக இருக்கக்கூடிய உங்களுக்கு நாளைக்கு மறுமையில சுவனத்துல அல்லாஹ் என்ன செய்வான், தங்கத்தையும் வெள்ளியையும் ஆபரணமாக தருவான் என்பதாக அல்லாஹ்வுடைய ரசூல் என்ன செய்யறாங்க சொல்றாங்க. வெள்ளி பாத்திரத்துல யாரு சாப்பிடுகிறாரோ, வெள்ளி பாத்திரத்துல யாரு நீர் ஆகாரங்களை அருந்துகிறார்களோ, அவங்களுடைய வயிற்றுல என்ன இறங்குது? யுஜல்ஜிரு ஃபீ பத்னிஹி நார ஜஹன்னம். வெள்ளி பாத்திரமா? வெள்ளி பாத்திரம் வந்து ஆண்களுக்கு அனுமதி அளிக்கப்பட்டிருக்கிறது, அதை பயன்படுத்துவது தப்பு கிடையாது. ஆனா எதுக்கு பயன்படுத்தணும்? நான் ஒரு 3 மில்லிக்கு 4 மில்லிக்கு மோதிரம் மட்டும் பயன்படுத்திக்கிட்ட வேண்டியதுதான். எங்களுக்கு வந்து ஆண்களுக்கு வந்து வெள்ளி அனுமதி இருக்குது என்பதற்காக வேண்டி வெள்ளி தட்டையில சாப்பிட முடியுமா? ஆண்களுக்கு வெள்ளி அனுமதி இருக்குது என்பதற்காக வேண்டி வெள்ளி டம்ளர்ல தண்ணி குடிக்க முடியுமா? ஆண்களுக்கு வெள்ளி அனுமதி என்பதற்காக வேண்டி வெள்ளி டீஸ்பூன்ல தான் நான் என்ன செய்வேன், கிண்ணத்தப்ப சாப்பிடுவேன் சொல்ல போட்டு சொல்ல முடியுமா? வெள்ளி என்பது வந்து ஆண்களுக்கு வந்து நான் இதுக்கான ஒரு மோதிரம் செஞ்சு போட்டுக்கிட வேண்டியதுதான். நான் வெள்ளியில தான் சாப்பிடுவேன், நான் வெள்ளியில தான் தலைக்கு வச்சுக்கிடுவேன், நான் வெள்ளியில தான் என் டம்ளரை வச்சுக்கிடுவேன்னா, ரசூல்லா சொல்றாங்க, நீ வெள்ளி டம்ளரை பயன்படுத்தினேன்னு வச்சுக்க, அதுல ஊத்தி தண்ணீர் நீர் ஆகாரத்தை குடிக்கிறிய, தண்ணீரை குடிக்கிறிய, இந்த தண்ணீர் வந்து வயிற்றுக்குள்ள வந்து தண்ணீராட்டு இறங்கல்ல. யு ஜல்ஜிரு ஃபீ பத்னிஹி நார ஜஹன்னம், ஜஹன்னம் என்ற அந்த நரகத்துடைய நெருப்பை குடிக்கிறீங்கடா அப்படிங்கிறாங்க அல்லாஹ்வுடைய ரசூல். ஆனா நம்மள்ட்ட என்ன கலாச்சாரம் ஆகி போச்சு? நம்ம நம்ம வீடுகள்ல பாருங்க, பொம்பளை பிள்ளை செயின் போட்ட மாதிரி ஆம்பளை பையன் என்ன பண்ணிருப்பான், வெள்ளி செயினை போட்டிருப்பான். வெள்ளி செயின் அப்படி போட்டு ஏன் ஒரு கொலுசை போட்டு நடக்க வேண்டியது தானே? ஆம்பளை பையனுக்கு வெள்ளி செயின் அனுமதி கிடையாது. ஆண்களுக்கு வந்து வெள்ளின்னு சொல்லி போட்டு பேசுனீங்கன்னா ஒரு 5 மில்லிகிராம் 4 மில்லிகிராம்ல மோதிரம் மட்டும்தான் போட வேண்டுமே தவிர செயினை தூக்கி போடுறது பிரேஸ்லெட். ஆம்பளைங்க பாரு இவ்வளவு தண்டில போட்டு இருக்கிறான், எது இதுக்கு என்ன பேரு? பிரேஸ்லெட்.
சுபஹா, அந்த பிரேஸ்லெட்டை போட்டுக்கிட்டு அவன் இப்படி இப்படிங்கிறத பார்த்தா போதும் இப்படிங்க. வெள்ளி என்பது வந்து ஆண்களுக்கு மோதிரத்துக்கு மட்டும்தான் அனுமதியை தவிர மற்றபடி எதுவுக்கும் அனுமதி கிடையாது என்பதாக அல்லாஹ்வுடைய ரசூல் தடை செய்தாங்க அதை. அப்ப வந்து நம்ம சொல்ல வேண்டிய செய்தி என்ன அப்படின்னு கேட்டோம்னா, சமுதாயத்துல இருக்கக்கூடிய ஆண்களுக்கு பட்டு ஹராம், தங்கம் ஹராம். அதிலும் குறிப்பாக சின்ன பிள்ளைங்களுக்கு பட்டு அணிகிறது, சின்ன பிள்ளைங்களுக்கு ஆம்பளை பிள்ளைங்களுக்கு வந்து மோதிர தங்கத்தை அணிவது, இது வந்து பிள்ளைங்க ஒரு பாவம் செய்யல, அந்த பிள்ளையினுடைய பாவத்தை பெற்றோர்கள் சம்பாத்தியம் பண்றோம். பெற்றோர்கள் சம்பாத்தியம் பண்றோம். எனக்கு பிறந்த பிள்ளையினுடைய விரல்ல தங்கத்தை மாட்டி விட்டோம்னா அது நான் என்ன மாட்டி விட்டு இருக்கிறேன், நரக நெருப்பை மாட்டி விட்டு இருக்கிறேன்னு அர்த்தம். அப்ப வந்து அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்ன இந்த விஷயத்துல, இந்த நபி மொழியில நாம ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். பிறந்த பிள்ளைக்குன்னா ஒண்ணு தங்கம் ஒண்ணு போட்டு ஆம்பளை பிள்ளைங்களுக்கு தங்கம் போட்டு அழகு பார்க்க வேண்டிய தேவை கிடையாது. பொம்பளை புள்ள பிறக்குது, அள்ளி அள்ளி போடுங்க. பொம்பளை புள்ள பிறந்தோம்னா நினைச்சுக்க, பிறந்த புள்ள பொம்பளை பிள்ளையா ஒரு 4 பவுனுக்கு செயினை வாங்கி போடுங்க, ஒரு 8 பவுனுக்கு கொலுசை வாங்கி போடுங்க, ஒரு 9 பவுனுக்கு காப்பை வாங்கி, ஒரு பிரச்சனையும் கிடையாது. நீ ஆம்பளை பிள்ளைக்கு கொண்டு வந்துட்டு தங்கத்தையும் இதுலயும் போட்டுக்கிட்டு இருந்தோம்னா நரக நெருப்பு என்பதை நாம கவனத்துல வைத்துக் கொள்ள வேண்டும். அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவனுடைய மார்க்கத்தை தூய்மையான முறையில் பின்பற்றி நடக்கக்கூடிய நன்மக்களாக நம் எல்லோரையும் அல்லாஹ் ஆக்கி புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.